என்னோட முதல் படம். இந்த பாட்டு ரெண்டாவது முறை வந்து ஷூட் பண்றோம். நடு பாட்டுல வந்து பூமிகா ஓடி போயிட்டாங்க.
ம். ஐயோ.
பாட்டோட படப்பிடிப்புக்கு நடுவுல வந்து பூமிகா வந்து ஷூட்டிங் விட்டு ஓடி போயிட்டாங்க.
ஆ,
அதாவது ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருந்தோம்.
ஆ, ஆ.
அந்த டிரான்சிட்ல வந்து அவங்க ஏதோ கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
ம்,
என் மேல கோச்சிக்கல, ஆனா ஏன் கோச்சுக்கிட்டாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல.
ம்,
அவங்க கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
ம், ம், ம்,
அண்ட் அவங்க இல்லாம தான் பாதி பாட்டு பண்ண வேண்டியதா போச்சு. அப்போ அந்த பாட்டு முடிப்போமா இல்லையான்னு தெரியல. ப்ரொடியூசர் வந்து பாட்டு முடிக்காம ஊருக்கு வராதீங்கன்னு சொன்னாரு. ஸோ பாட்டு எப்படி முடிக்கிறது, ஹீரோயின் இல்லையே அப்படின்னு சொல்லி 3 மேனேஜர் வந்து எல்லா ஊருக்கும் போயிருந்தாங்க.
ம், ம்,
அவங்கள தேடி போயிருந்தாங்க, எப்படியாச்சும் பிடிச்சிட்டு வந்துடணும்னு.
ம்,
2 நாள் அவங்க இல்லாம ஷூட்டிங் நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாள் வந்து இனிமே அவங்க வரப்போறது இல்லை, அப்ப வேலை பண்ணலாம்னு சொல்லி நான் வந்து இண்டிவிஜுவலாவே அந்த சாங் பண்ணியிருக்கேன்.
ம்,
அதுக்கு தான் நீங்க பாத்தீங்கன்னா 3 ஷார்ட் இருக்கும்.
ம்.
ஒட்டகத்துக்கு பின்ன பக்கத்துல எல்லாம் நான் வந்து ஒரு மூமெண்ட் எல்லாம் பண்ணியிருப்பேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது வந்து அவங்க இல்லாதனால நான் தனியாவே பண்ணியிருப்பேன்.
ம், ம், ம்,
அவங்க இல்லாதனால நான் தனியா பண்ணியிருப்பேன்.
ம்,
இதுக்கு முன்னாடி இந்த சாங் வந்து ஆல்ரெடி ஷூட் பண்ணியிருந்தோம் ஒரு வாட்டி ஃபுல் சாங்கு வேற மாஸ்டர் வச்சு.
ம், ம்,
அந்த பாட்டும் இந்த பாட்டும் மிக்ஸ் பண்ணி எடிட் பண்ணி தான் பாட்டை வெளியிட்டாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த பாட்டு ஹிட் ஆச்சு.
சார் ஸ்டில் அந்த பாட்டு வந்து இன்னுமே எல்லாரோட பிளேலிஸ்ட்ல இருக்கு சார். சோ இந்த பாட்டுக்கு மேல இவ்வளவு பெரிய சீக்ரெட் இருக்குன்னு தெரியல எங்களுக்கு.
That is a very incomplete song, a song which was shot 12 first.
ம்.